நூத்தி ஐம்பத்தி ஏழுல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, அல்லதீன யத்தபியூன ரசூலன் நபியல் உம்மி அல்லதி யஜிதூனஹு மக்தூபன் இந்தஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல், தௌராத்திலையும் இன்ஜீலிலையும் எழுதப்பட்டு இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை பார்க்கிறார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, தங்களுடைய நபியே முகமதை பற்றி தௌராத்தில் எழுதப்பட்டிருப்பதை பார்க்கிறார்கள், இன்ஜீலில் எழுதப்பட்டிருப்பதை பார்க்கிறார்கள் சொல்லிவிட்டு அதை அந்த புகழ்ந்து சொல்றான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபல்லதீன ஆமனூ பிஹி, யார் இந்த முகமதை நம்புகிறார்களோ, அஸ்ஸரூஹு, அவரை வந்து உதவி செய்கிறார்களோ, அவரை பலப்படுத்துகிறார்களோ, நசருஹு, அவருக்கு உதவியாக இருக்கிறார்களோ, ஒத்தபவும் நூறல்லதி உன்சிலமாகு, அவருக்கு அருளப்பட்ட ஒளியை பிரகாசத்தை Quran ஐ பின்பற்றுகிறார்களோ, உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்றான். இது சஹாபாக்களை தவிர யாருக்கும் வராது. ஏன்னா அவங்களுக்கு உதவி செய்தல் என்ற அந்த வேலையை நமக்கு செய்ய முடியுமா? ரசூலுல்லாஹை பார்த்தா உதவி செய்ய முடியும். அவரை அவரை பலப்படுத்தி அவருக்கு உதவி செய்தவர்கள் என்று அல்லாஹ் பாராட்டுறான, அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள். அப்படிப்பட்ட வெற்றிக்குரியவர்களாக சஹாபாக்கள் திகழ்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் ஒன்பது நூறுல சஹாபாக்களை பாராட்டுறான். ஒசாபிகூன அல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், ஆரம்ப காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்ட முஹாஜிர்கள் அன்சார்கள் இருக்கிறார்களே அவர்களும் உள்ளதீன நத்தபோகும் இஹ்சான், அழகிய முறையில் அவர்களை பின்தொடர்ந்து வந்தார்களே, அடுத்து Islam த்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் அவர்களும் ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். வ ரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். வஅதலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், நதிகள் கீழே ஓடக்கூடிய சொர்க்க சோழ ஆறுகளை அவர்களுக்காக அல்லாஹ் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதில் என்றென்றும் நிலையாக இருப்பார்கள் சொல்லி ஒன்பது நூறுல நல்லா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி கஷ்டமான நேரத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றினாங்களே, இந்த பத்ருக்கு முன்னாடி வரைக்கும் அது ரொம்ப கஷ்டமான நேரம், கை நம்ம கை தாழ்ந்திருந்த நேரம், அந்த நேரத்தில் பின்பற்றியவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, லக்கத் தாபல்லாஹு அலா நபி, அல்லாஹ் நபியை மன்னித்து விட்டான். வல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிர் அன்சார்களை மன்னித்து விட்டான். அல்லதீன தபவுஹு பிஸாஅத்தில் உஸ்ரா, கஷ்டமான நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினார்களே அவர்களை நான் மன்னிச்சுட்டேங்கிறான். கஷ்டமான நேரத்தில் அவங்க இருந்தாங்க பாருங்க, அதுக்காக வேண்டி அவங்க செஞ்ச தப்புகளை எல்லாம் நான் மன்னிச்சுட்டேன்னு சொல்லி அல்லாஹ் வந்து அவங்களை ஒன்பது நூத்தி பதினேழுல அவர்களை அவர்களுக்கு நற்சான்று கொடுக்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி கஷ்டமான நேரத்தில் செலவழித்ததும் செலி கஷ்டமெல்லாம் இல்லாத இந்த காலத்துல செலவழிக்கிறது சமமாகாதுன்னு சொல்லி ஐம்பத்தி ஏழு பத்துல சொல்றான், லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கபலில் ஃபத்ஹி, மக்கா வெற்றி கொள்ளப்படுவதற்கு முன்னால் யார் செலவிட்டாரோ வாரி வாரி வழங்கினாரோ அவரும் பின்னாடி செலவு செய்யறாரே அவரும் சமமாக மாட்டார்கள். ஏன்னா மக்கா வெற்றி கொள்ளப்படுவதற்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தாழ்ந்த நிலையில் இருக்கிறோம். அந்த நேரத்தில் காசு கொடுத்தாலும் அடிப்பாங்க, நீ அந்த ஆளா, நீ அங்க அதை சேர்ந்த ஆளாம்பாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் செலவழித்தவரும் ரசூலுல்லாஹ் கையில உலகமே வந்து அவங்கள பேரை கண்டு நடுங்குத, அதுக்கு பிறகு செலவழிக்கிற சமமாகுமா? அதுக்கு பிறகு நான் எல்லாரும் போட்டு போட்டு கொடுப்பானே. நம்ம கை ஓங்கி இருக்கிற நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு நிதி கொடுக்கிறது எதிர்கட்சிக்கு நிதி கொடுக்கிறது ஒன்னா? எதிர்கட்சிக்கு நிதி கொடுக்கிறது பயப்ப பயந்து பயந்து கொடுப்பான் வியாபாரி. ஆளுங்கட்சி கொடுக்கறது என்ன செய்வான்? போட்டா எடுத்து போஸ்ட் கொடுத்து கொடுப்பான். ஏன்? ஆளுங்கட்சி கொடுத்தா சலுகைகள் கிடைக்கும், எதிர்கட்சி கொடுத்தா சிபிஐ பின்னாடி வந்துருவான், இன்கம் டாக்ஸ் வந்துருவான், சேல் டாக்ஸ் வந்துருவான். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற இப்ப நம்ம உலகத்துல பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரி மக்கா வெற்றிக்கு முன்னாடி ஒருத்தர் செய்யற தர்மமும் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு செய்யற தர்மமும் சமமானது இல்ல. அப்ப அவங்களை எவ்வளவு சிலாய்க்கிறான்னு பாருங்க. அதெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து அவங்கள பத்தி எல்லாம் பாராட்டுறான். ஐம்பத்தி ஒன்பது ஒன்பதுல சொல்லுகிறான், இந்த அன்சார்கள் இருக்காங்க பாருங்க, சுப்ஹானல்லாஹ், இவங்களுடைய அந்த அந்த தியாக மனப்பான்மையை உலக வரலாற்றுல யார்ட்டையும் பார்க்க முடியாது. அல்லாவே ரொம்ப புகழ்றான். எப்படி பண்றான்னா, வல்லதீன தபவோ தாரவுல் ஈமான், ஈமானையும் ஈமானையும் அந்த நகரத்தையும் அவங்க வந்து என்ன செய்தாங்க, கைவசப்படுத்தி கையோ கையகப்படுத்தி கொண்டார்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தங்களை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிற மக்களை நேசிக்கிறார்கள். இந்த மதீனாவில் இருக்கிற மக்கள் என்ன செய்யறாங்களா, ஹிஜ்ரத் செய்திருக்கிற மக்களை வந்து நேசிக்கிறார்கள். வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தன் மிம்மா ஊத்து வயுசீரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா. தங்களுக்கு வறுமை இருந்தால் கூட அவர்களை நான் தங்களை விட தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். தனக்கு சாப்பாடுக்கு இருக்காது, அன்சாரிகள் வந்து முஹாஜிர்கள் கொடுப்பாங்களாம். இப்படி வந்து ஒரு நல்ல மக்களா இருக்கிறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் பாராட்டுறான். அதனால பாயிண்ட் என்ன தெரியுமா, சஹாபாக்களுடைய கிரேடையோ அந்தஸ்தையோ நாம் குறைத்த மதிப்பிடவில்லை. அவங்களுடைய அந்தஸ்தே தனி. அவங்களுடைய எவ்வளவு தவறுகள்லாம் இருக்கிறது, அந்த தவறுகளை எல்லாம் கூட அல்லாஹ் என்ன செய்யறான், அட்வான்ஸாகவே மன்னித்த தவறுகள்லாம் உண்டு. அதனால நம்ம சஹாபாக்களை மதிக்கிற டாபிக் என்பதற்கு அதுக்குள்ள நம்மளுடைய தேவையில்லை. நம்ம பாயிண்ட் என்ன தெரியுமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டுமா, சஹாபாக்கள் சொல்வதையும் பின்பற்ற வேண்டுமா? அது தேவையில்லை என்பதற்கான சான்று சொல்வதாக இருந்தால் முதல் முக்கியமான சான்று பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மன் அமில அமலன், ஒருத்தன் ஒரு அமலை செய்யறான், லைஸ அலைஹி அம்ருனா, அது பற்றி நான் எந்த ஒரு கட்டளையும் போடல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அமலை ஒருத்தன் செய்யறான், மார்க்கம் செய்யறான், அது பற்றி நான் ஏதாவது சொல்லியிருக்கிறேன்னா சொல்லவே இல்லை. நான் சொல்லாத எனது உத்தரவு இல்லாத ஒரு அமலை ஒருவன் செய்வானேயானால் ஃபஹுவ ரத்துன், அது ரத்து செய்யப்படும், அல்லாஹ் ஏத்துக்கிற மாட்டான். இப்ப வந்து சஹாபாக்கள் ஒண்ணு சொல்றாங்க, அது அல்லாஹ்வுடைய ரசூல் ஏவுனதா இல்ல. இப்ப என்ன என்ன கதியாகும்? நீங்க சஹாபாக்கள் சொன்னாங்கன்னு பின்பற்றினீர்களே ஆனால் அந்த அமலை செஞ்சதை தூக்கி சுருட்டி மூஞ்சில எரிஞ்சிருவானே. என்னுடைய ஆர்டர் இல்லாமல் ஒருவர் ஒரு அமலை செய்வானேயானால் செய்வாரேயானால் ஃபஹுவ ரத்துன், அது அல்லாஹ்வால் நிராகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிற செய்தி முஸ்லிம்ல மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது Hadhees நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்களுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, ஹஜ்ஜில தமத்து என்று ஒரு வகை ஹஜ் இருக்கிறது. அதாவது ஒரு இஹ்ராமிலேயே ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செஞ்சோம்னா அது கிரான்னு சொல்லுவாங்க. இப்ப ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது உம்ராவையும் செஞ்சிடுறது, அதே அதே இஹ்ராம களையாம இருந்து அப்படியே ஹஜ்ஜை நிறைவேற்றணும்னு சொன்னா அந்த ஹஜ்ஜுக்கு பேர் Quran. இது ஒரு வகை இருக்கு, இப்படி ஹஜ்ஜு செய்யலாம். அல்லது என்ன பண்ணலாம்னு கேட்டா, உம்ரா செய்யாம ஹஜ்ஜுக்கு மட்டும் இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை மட்டும் செஞ்சுட்டு வர்றதுன்னு ஒண்ணு இருக்கிறது, அதுக்கு பேர் இஃப்ராத். அப்படியே ஹஜ்ஜு செய்யலாம். இன்னொரு வகையான ஹஜ் இருக்கு, தமத்து என்று. தமத்துன்னா என்ன தெரியுமா? இஹ்ராம கட்டிட்டு போய் உம்ரா செய்ய வேண்டியது. உம்ரா செஞ்சு முடிச்ச பிறகு அங்கேயே காத்திருக்க வேண்டியது மக்காவுலேயே ஹஜ்ஜுடைய டைம் வர்ற வரைக்கும். முன்கூட்டியே போய் என்ன செய்யணும், ஹஜ்ஜுடைய மாசம் ஹஜ்ஜுடைய நாள் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். வந்த பிறகு ஹஜ்ஜுக்காக வேண்டி ஒரு இஹ்ராம் பண்ணி இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை நிறைவேற்றுறது. ரெண்டு இஹ்ராம்ல ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைய, ஹஜ்ஜுக்கு தனி இஹ்ராமு, உம்ராவுக்கு தனி இஹ்ராம். இடைப்பட்ட நாள்ல இஹ்ராமை கலைந்து விட்டு மக்காவுல சாதாரணமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு சாதாரணமான நிலையில இருப்பது, இது வந்து தமத்து என்ற ஹஜ்ஜி. இந்த மாதிரி ஹஜ்ஜி செய்யக்கூடாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு தடுக்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் யாரை வேணாலும் பின்பற்றலாம்னு சொல்றாங்களே, அது தவறுங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஹஜ்ஜி செய்யறதா இருந்தா ஹஜ்ஜை மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா என்ன பண்ணுங்க, ஒரே இஹ்ராம்ல ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யுங்க. ஹஜ் உம்ராவுக்கு ஒரு இஹ்ராம் கட்டி இஹ்ராம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இஹ்ராம் இல்லாம மக்காவுல இருந்து அதுக்கப்புறம் ஹஜ் செய்யறது இருக்கு பாருங்க, அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தடுக்கிறார். யாரு? உமர் ரலியல்லாஹு தடுக்கிறார். உமர் ரலியல்லாஹு மகன் இருக்கார்ல இப்னு உமர், அவர் என்ன பண்றாரு, வேணும்னு பாப்பா அத்தா எதை தடுக்கிறார் செய்யறார். அவர் தமத்துவ முறையில வேணும்னு என்ன செய்யறாரு, ஹஜ்ஜுக்கு முதல்ல உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டிட்டு உம்ராவை செஞ்சுட்டு மக்காவுல இஹ்ராம் எல்லாம் கலைஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காரு வேணும்னு. அப்ப வந்து கேட்கிறாங்க, நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க தகப்பனார் வந்து அதை தடுத்திருக்கிறாங்களே, உங்க தகப்பனார் வந்து இந்த தமத்து என்ற அடிப்படையில ஹஜ்ஜி செய்ய, தகப்பனார்னா ஜனாதிபதி, சாதாரண சகாபி இல்ல, அதாவது மூணாவது ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து அபூபக்கர், அபூபக்கருக்கு உமர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு சஹாபி, கலீஃபா, பெரிய அறிஞர், அவர் சொல்லுக்கு ஏற்ப வஹியா வருதுன்ற அளவுக்கு பாராட்டு பெற்றவர். அவருடைய மகன்கிட்ட பஞ்சாயத்து வருது, உங்க அத்தா தடுக்கிறாரு, நீங்க எப்படி அதை செய்யலாம் அப்படின்னு கேட்கிறாரு. ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, சாம சிரியா சிரியாவை சேர்ந்தவர் கேட்கிறாரு, இன்ன அபாக்கு கதுனஹா அன்ஹா, உங்க அத்தா வந்து இதை உங்க தகப்பனார் இதை தடுத்திருக்கிறாங்களே, நீங்க அதை செய்றீங்க. அப்ப இப்னு உமர் சொல்றாங்க, அரைத்த இன்கான அபி நஹா அன்ஹா ஓ சனாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரு அபி நத்தபிஉ அம் அம்ரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பார்ப்பா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கவர் கேட்கிறார், எங்க தகப்பனார் ஒன்றை தடுக்கிறார், ஆனால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்ப எங்க அத்தாவை நான் பின்பற்றணுமா ரசூலுல்லாஹ் பின்பற்றணும் ஏனே கேட்கிறார் அவரு. அதே எங்க தகப்பனார் ஒண்ணு தடுத்திருக்கிறாரு, எதை என் தகப்பனார் தடுக்கிறாரு அதை ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க, இப்ப நான் என்ன செய்யணுங்கிற, நீ என் தகப்பனை நான் பின்பற்ற சொல்றியா அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றணுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார் என்று சொல்லி அந்த மனுஷனை சொல்றாரு. அப்ப ரசூலுல்லாஹ் தான் பின்பற்றணும் கேள்வி கேட்டவர் சொல்றாரு, அதான் பண்ணிட்டு இருக்கேன் போ, ரசூலுல்லாஹ் பின்பற்றி தாங்க நான் தமத்துவ முறையில ஹஜ் பண்றேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமத்துவ முறையில ஹஜ் செய்வதை செய்திருக்கிறார்கள், அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அது வந்து உமர் ரலியல்லாஹு தெரியலங்கிறது முக்கியமான டாபிக். முக்கியமான டாபிக் என்ன தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஹஜ் செய்தார்களோ அப்படி ஹஜ் செய்வதை இப்னு உமர் பார்த்திருக்கிறாரு. அதை பார்த்து அவர் பின்பற்றுவாங்கிறாரு. அது யாருக்கு தெரியல?
உமருக்கு தெரியல, உமருடைய மகனுக்கு தெரிஞ்சிருக்கிறது. இப்ப நம்ம வந்து உமர் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்கன்னு பாக்குறதா, யாரு விஷயத்தோட பேசுறான்னு பாக்குறதா? இவர் பாயிண்டோட பேசுறாரு. ரசூல்லா செஞ்சு நான் பார்த்திருக்கிறேன், நான் செய்வேன். அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்சிருக்கும் போது எங்க அத்தா சொன்னாலும் பின்பற்ற மாட்டேன்ட்டார். அப்ப என்ன, சஹாபாக்கள் நட்சத்திரம் போன்றவர்கள் யாரை பின்பற்றினால் நேர்வழி பெறுவீர்கள்னா இப்ப ரசூல்லா தூக்கி ஓரம் கட்டி போட்டு அவங்க உமரை பின்பற்றணுமா? இப்ப ரசூல்லா அவர் ரசூல்லா போட்டு போற, நமக்கு உமர் இருக்காரு, யாரை வேணாலும் அப்படி போக முடியுமா? இது எங்க இருக்கு? திருமதியில நீங்கள் பார்க்கலாம். முதல் வால்யூம் வந்திருக்கிறது எழுநூத்தி ஐம்பத்தி மூணாவது Hadhees ல இதை பார்க்கலாம். அதே மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு சம்பவம் முஸ்லீம்ல ஒரு சம்பவம் இருக்கிறது. ஒரு குறைபுண்டு ஒரு ஆளு, இந்த ரமலான் தொடர்பான சம்பவம் தான் அடிக்கடி நீங்க கேட்டிருப்பீங்க. குறைபு என்ற ஒரு ஆளை வந்து உம்முல் ஃபதல் என்ற ஒரு அம்மா வந்து ஒரு வேலையா சிரியாவுக்கு அனுப்புறாங்க, ஷாமுக்கு. அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்க வர்றார், மதீனாவுக்கு வர்றார். வந்த உடனே ரமலான் மாசத்துல நடக்குது. அப்ப